Hi friends, welcome to Viji's Tamil Food Samayal. Tamil Food Samayal channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து பொங்கல் வைக்க உகந்த நேரம் என்னங்கிற வீடியோ பதிவு தான் பார்க்க போகிறோம். பொதுவாக பொங்கல் வைக்கிறதுக்கு உகந்த நேரம் பார்த்து வச்சோம் அப்படின்னா ஆண்டு முழுவதும் நம்ம வீட்டில் மகிழ்ச்சி பொங்கி இருக்குங்கிறது ஒரு ஐதீகம். பொங்கல் வைக்கக்கூடிய அந்த தை மாதம் முதல் நாளில் பொங்கல் வைக்க சிறந்த நேரமாக கருதப்படுறது பார்த்தீங்க அப்படின்னா சுபஹோரை பார்த்து நம்ம பொங்கல் வைக்கலாம். சுபஹோரைகள் பார்த்து பொங்கல் வைக்கிறது ரொம்ப சிறப்பு. அதே டயத்தில் கௌரி பஞ்சாங்கம் பார்த்து சுப முகூர்த்த நேரங்கள்லையும் வைக்கலாம். இந்த ரெண்டு விதத்துலையும் நம்ம அனுஷ்டிக்கலாம். ரெண்டு நேரங்களும் கொஞ்சம் மாறி தான் வரும். நமக்கு சுபஹோரை ஃபாலோ பண்ணிங்கன்னா சுபஹோரைகளில் நீங்கள் வைங்க, இல்லை பஞ்சாங்கம் பார்த்து வைக்கிறவங்க அந்த நேரத்தை ஃபாலோ பண்ணுங்க. ரெண்டு நேரமுமே இந்த வீடியோ பதிவில் நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் பார்த்துட்டு உகந்த நேரம் எதுவோ அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம ஆறு மணிக்கு முன்னாடி சூரிய உதயத்துக்கு முன்னாடி நம்ம பொங்கல் வச்சு வழிபாடு பண்ணுற பழக்கம் இருக்கிறவங்க எந்த நேரமும் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. ஆறு மணிக்கு முன்னாடி பொங்கல் வச்சு நம்ம படையல் போட்டு ஆறு மணிக்கு முன்னாடியே நம்ம வழிபாடு பண்ணிக்கலாம். சுப ஹோரைகள்னு பார்த்தோம் அப்படின்னா சுக்கிர ஹோரையில் பொங்கல் வைக்கலாம், புதன் ஹோரையில் பொங்கல் வைக்கிறதும் மிக நல்லது. அன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமைங்கிறனால சூரிய பகவானை நினைச்சு நம்ம அன்னைக்கு வழிபாடு பண்ணி பொங்கல் வைக்கிறதுனால சூரிய ஹோரையிலையும் வைக்கலாம். மிக உகந்த ஹோரையா கருதப்படுறது பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிர ஹோரையும் புதன் ஹோரையும் மிக மிக உகந்த ஹோரைகள். இந்த நேரங்களை வழிபாடு பண்றதுக்கு மிக சிறப்பான பலன்கள் கொடுக்கும் நமக்கு. தை ஒன்றாம் தேதி என்னைக்கு வருது அப்படின்னா ஜனவரி பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பொங்கல் வருது. நமக்கு சுக்கிர ஹோரை எப்ப இருக்கு அப்படின்னா காலை அதிகாலை ஏழு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் இருக்கு. அதே டயத்துல பிற்பகல்ல பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு மணில இருந்து மூன்று மணி வரைக்கும் இருக்கு. அதாவது பிற்பகல் வந்து பொதுவாக நம்ம வைக்க மாட்டோம். அப்படி வைக்கிற பழக்கம் இருக்கிறவங்க வெளிநாடுகளில் இருக்கிறவங்களுக்கு காலை நேரம் உகந்த நேரமாக இருக்காது. பிற்பகல் நேரத்துல வெளிநாடுல இருக்கிறவங்க நான் சொன்ன இந்த பிற்பகல்ல உள்ள சுக்கிர ஹோரையில நம்ம பொங்கல் வைக்கலாம். அடுத்து புதன் ஹோரை பார்த்தீங்க அப்படின்னா காலை எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் இருக்கு. பிற்பகல்ல பார்த்தீங்க அப்படின்னா மூன்று மணியிலிருந்து நான்கு மணி வரைக்கும் இருக்கு. இந்த ரெண்டு நேரங்களையும் நம்ம கா நம்ம நாட்டில், அதாவது இந்தியாவில் உள்ளவங்க வந்து காலை எட்டு டு ஒன்பது வச்சுக்கலாம். முடியாதவங்க நம்ம மூணு மணிக்கு கூட வைக்கலாம். வெளிநாடுகளில் உள்ளவங்க பிற்பகல் நேரம் மூணு டு நாலு வச்சோம் அப்படின்னா உங்களுக்கு வசதியாக இருக்கும். சூரிய ஹோரை பார்த்தோம் அப்படின்னா காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரைக்கும் இருக்கு. நம்ம பொங்கல் வச்சு வழிபாடு பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆறு மணிக்கு முன்னாடி பொங்கல் வைக்கிறவங்க நேரம் பார்க்கணுன்னு அவசியமே இல்லை. எல்லா நேரமே நல்ல நேரம் தான் காலையில் ஆறு மணிக்குள்ளே பண்ணுறவங்க. அதே மாதிரி இந்த வட இந்த வருடம் வந்தது பார்த்தீங்க அப்படின்னா ஆறு டு ஒன்பதுமே நல்ல நேரம் தான். அதாவது காலை அதிகாலையில் ஆரம்பித்து நம்ம ஒன்பது மணிக்குள்ளே பொங்கல் வச்சு நம்ம வழிபாடையும் ஒன்பது மணிக்குள்ளே முடிச்சுக்கிறதுங்கிறது ரொம்ப சிறப்பான பலன் கொடுக்கும். இது சுபஹோரைகள். நமக்கு வந்து சுபஹோரை பார்த்து பண்ணோம் அப்படின்னா இந்த நேரங்களில் பண்ண.
சுபஹோரைகள்ங்கிறது இந்த நேரங்கள் மிக நல்லது. கௌரி பஞ்சாங்க பிரகாரம் பார்த்து நம்ம பஞ்சாங்கம் பார்த்து நேரம் கணிச்சு சுப முகூர்த்தங்கள்னு பார்த்தோம் அப்படின்னா அமிர்த யோகம், லாபம், சுகம் இந்த நேரங்களில் பொங்கல் வைக்கிறது மிக சிறப்பு. அதன்படி பார்த்தோம் அப்படின்னா அமிர்த யோகம் உள்ள நேரம் பார்த்தீங்கன்னா காலை ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் இருக்கு. லாபமான நேரம் பார்த்தோம் அப்படின்னா பத்து முப்பதுலேருந்து, அதாவது காலை பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பது வரைக்கும் மிக நல்ல நேரம். சுக பலன்களை கொடுக்கக்கூடிய நேரம் பார்த்தோம் அப்படின்னா ஒன்று முப்பதுலேருந்து, அதாவது பிற்பகல் ஒன்று முப்பதுலேருந்து மூன்று மணி வரைக்கும் மிக நல்ல நேரம். இந்த நேரங்களில் நம்ம பொங்கல் வைக்கிறதுனால நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்கும். வாழ்க்கையில சந்தோஷம், மகிழ்ச்சி அனைத்தும் கிடைக்கும். நம்ம வாழ்க்கையில வெற்றி பெறலாம், முன்னேற்றம் அடையலாம். இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் இந்த தைத்திருநாளில் நமக்கு நடக்கணும் அப்படின்னா உகந்த நேரத்துல நம்ம பொங்கல் வச்சு நல்ல பலன்களை பெறலாம். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அது பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.